பணம் மாதிரி ஒரு அமௌண்ட் கட்டணும். 5000 10,000 கட்டணும். கட்டி நீங்கள் எடுக்கிறதா எடுத்துட்டு பில்லை கழிச்சிட்டு போய்க்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு எடுக்கவே இல்லைன்னா உங்கள் பணத்தை ரிட்டர்ன் பண்ணிடுவோம். நீங்கள் கூறிட்டு எடுக்காமல் இருக்கக்கூடாது அல்லவா? அதுக்காக இந்த மாதிரி ஒரு
7-8 வருஷமாக காய் கொண்டு வந்துட்டுருக்குறேங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு காய் கொண்டு வந்து இறக்குன உடனே லாட் நம்பர் போட்டு பில் கொடுத்துருவாங்க. அந்த பில்லை நாம் ஏலத்துக்கு வர்றபோது கொண்டு வரலாங்க. ஏலத்துக்கே வள்ளினாலும் 2 நாள் கழித்து வந்து பில்லை கொடுத்தோம்னா நம்ம ஏலம் போன ரேட்டுக்கு பணம் கொடுத்துருவாங்க.
500 ரூபா. எஸ்கே 400, 400 எஸ்கே 702, 702, 700, 700, 700 500 ரூபா. 350 ஏவியா 701, 699, 800 ரூபா. 770, 750 ஜிஎம்எஸ் 650 ஜிஎம்எஸ்.
முன்கூட்டி நீங்கள் யார் வேணாலும் வந்துட்டு ஏலத்தை கூறிட்டு நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் போயிடக்கூடாது இல்லை. நீங்கள் எடுக்கலைன்னா இன்னொரு வியாபாரி எடுத்துகிட்டு போகிறாரு. ஆகையினால நீங்கள் வந்து டெபாசிட் மாதிரி ஒரு அமௌண்ட் கட்டணும். அந்த அமௌண்ட் கட்டிட்டு நீங்கள் எடுக்கலாம். 5000 ரூபாய் கட்டுறீங்கன்னு வைங்க, 4000 ரூபாய்க்கு எடுத்தால் 1000 ரூபாய் திருப்பி வாங்கிக்கலாம். 6000 ரூபாய்க்கு எடுத்தால் நீங்கள் மீதி திருப்பி கொடுக்கணும். இதுதான் அது ஒன்றும் பெரிய மூடு மந்திரமே இல்லைங்க, ஓப்பன் தான் எல்லாமே.
ஆனால் இந்த மண்டி இருக்கிறனால எங்களுக்கு எவ்வளவோ சௌகரியமாக இருக்குது. காய் பழுக்கிற கண்டிஷனுக்கு வந்துரு. 10,000 20,000 வெட்டி ஒரு டெம்போ பிடிச்சி கொண்டு வந்துடலாங்க. வியாபாரி எதிர்பார்த்துட்டு இருந்தவங்கன்னா பூரா பழுத்து போகுது. அப்புறம் வந்தால் தர ரேட்டுக்கு கேட்பாங்க. அதனால் இது எங்களுக்கு எவ்வளவோ பிரயோஜனமாக இருக்குங்க.
இது ஒவ்வொரு ஏலத்துக்கும்
ஒவ்வொரு ஏலத்துக்கும் இந்த மாதிரி லாட் அட்டை போடுவோம். ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு குட்டுக்கும் தனித்தனியாகவே இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த குட்லேயே இருக்கும். இந்த குட்டில் வந்து இப்போ உதாரணமாக இதில் 10 தாரன் இருக்குங்களா, 168 கிலோ வருதா, இது 35 ரூபா வரைக்கும் எடுத்துருக்கிறாரு. அப்போது இதை மல்டிப்ளை பண்ணிட்டீங்கன்னா அந்த அமௌண்ட்டை கட்டிக்கணும் இவர், இந்த தார் எடுத்தவர்.
நம்ம வண்டி பிடிச்சி கொண்டு வந்துடலாம். வண்டிக்கு நாம் வாடகைக்கு காசு இருந்தால் கொடுக்கலாங்க. இல்லைன்னா இங்கே வாங்கி கொடுத்துடலாம். நம்மளுக்கு பில் எழுதி கொடுத்துருவாங்க. அப்புறம் நம்மளுக்கு அமௌண்ட்டு வாங்குற போது கழிச்சிட்டு கொடுப்பாங்க.
இது சௌகரியங்களா? வெளியே நீங்கள் வைக்கிறதுக்கு இங்கே பரவாயில்லைங்களா?
வெளியே வைக்கிறதுக்கு இங்கே எவ்வளவோ சௌகரியங்க.
எந்தெந்த நாளில் இங்கே நடக்குங்க
ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை
ஏலம்?
ஏலங்க. சனிக்கிழமை இருந்தே, சனிக்கிழமை மத்தியானம் இருந்தே காய் கொண்டு வரலாங்க. புதன்கிழமை ஏலத்துக்கு செவ்வாய்க்கிழமை இருந்தே கொண்டு வரலாங்க.
வெள்ளியங்காட்டிலேருந்து கூட வருவாங்க. இந்த சைடு வந்து மூலத்துறை, எங்கியாபுரம், காந்தவயல் அங்கேருந்து வர்றாங்க. இந்த சைடு சத்தியமங்கலம் வரை கொடிவேரியிலேருந்துலாம் வர்றாங்க. விவசாயிகள் வந்து இதை இது பண்ணிடுவாங்க, இங்கே வச்சுட்டு போயிடுவாங்க. அடுத்த நாளும் கூட வந்து பணம் வாங்கிக்குவாங்க. பணத்தை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. மாதமானாலும் கூட அந்த பில்லை அப்படியே எடுத்து வச்சுருவாங்க ஆட்டோமேட்டிக்காக. அந்த ஒரு காரணத்தினாலே இந்த டென்ட்ரு வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிது.
விவசாயிங்க இது பணம் கட்டணுமா இங்கே வந்து?
விவசாயிக்கு எதுவும் கட்டுறது இல்லைங்க.
ஏலம் விட்றவங்க, ஏலம் எடுக்கிறவங்க.
ஆமாம், எடுக்கிறவங்க தான் கட்டணும். எடுக்கிறவங்க டெபாசிட் மாதிரி கட்ட சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க ஒரு 10,000 ரூபாய்க்கு சரக்கு எடுத்துகிட்டு டெலிவரி பண்ணாமல் விட்டு போட்டு போயிட்டாங்கன்னா விவசாயிகளுக்கு இவங்க பதில் சொல்லணும். அப்புறம் 10,000 ரூபா கட்டியாச்சுன்னா அவங்க எப்படி டெலிவரி எடுத்தானே ஆகணுங்க. அதுக்காக கட்ட சொல்லுவாங்க.
உங்களுக்கு இது லாபகரமாக இருக்குங்களா ஐயா?
ஆ, லாபம் இருக்குங்க.
நம்ம ஊருக்கு இங்கேருந்து எவ்வளோ தூரம்?
இப்போ 8 கிலோமீட்டருங்க.
8 கிலோமீட்டர்.
ஆமாங்க.
வாரத்துக்கு 2 தடவை போயிட்டு
கோபி ஏரியாவிலேருந்தெல்லாம் காய் வருதுங்க. இங்கே அத்தானியிலேருந்தெல்லாம் காய் வருதுங்க புதன்கிழமை அன்னைக்கு. நானே எப்படியும் வாரத்தில் ஒரு ட்ரிப்பு வருவேங்க. 15 நாளைக்கு ஒருக்கா வருவேன்.
ஒரே வாழையை போடாமல் எல்லாமே கலந்து போட்டிருக்கீங்கல்ல, அதனால உங்களுக்கு நல்லா இருக்குல்ல?
ஆமாங்க, நல்லா இருக்குங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டைமில் ரேட் இருக்குங்க. எல்லாமே கலந்து போடுவோங்க.
எப்படி வாரம் வாரம் காய் வெட்டிடுவீங்களா?
ஆமாங்க, வார வாரம் வெட்டலாங்க, 15 நாளைக்கு ஒருக்கா வெட்டலாங்க. எப்படி 15 நாளைக்கு ஒருக்கா வெட்டி ஆகணுங்க, இல்லைன்னா பழுக்கிற ஆரம்பமாயிக்கு.
எப்படி அந்த காய் பதத்தில் வெட்டிடுவீங்க?
ஆமாங்க ஆமாங்க.
வண்டி இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப சிரமங்களா?
வண்டி இல்லைன்னா ரொம்ப சிரமங்க. வியாபாரிக எப்படி கொடுத்தானாகன்ட்டு கம்மி ரேட்டுக்கு கேட்பாங்க. நம்ம பழுத்து போனால் வேஸ்ட்டுன்னு போட்டு கொடுத்தே தான் ஆகணுங்க. இது மண்டி இருக்கிறனால எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. எப்படியும் வெட்டிட்டு வந்துக்கலாம்.
இது உள்ளே வரப்போது உங்களுக்கு ரசீது கொடுத்துருவாங்க.
ஆமாங்க, காய் கொண்டு வந்து வச்சாங்க.
3 2 5 போட்டு.
இப்போ இதில் வந்துங்க
இருங்க இருங்க.
362ங்க லாட் நம்பரு.
இருங்க.
அதில் 2 தாரு.
ம் ம்
363 லாட் நம்பரு, அதில் 2 தாருங்க.
ம் ம் ம்
364 லாட் நம்பருங்க 1, அதில் 4 தாரு.
ம் ம். மொத்தம் 13 தார் கொண்டு வந்தீங்களா? எதில் கொண்டு வந்தீங்க?
ஆமாம், டெம்போங்க.
என்ன வண்டியில் கொண்டு வந்தீங்க? டெம்போவில் தான்.
2 பேர் சேர்ந்து பிடிச்சி கொண்டு வந்து.
ஓ, எல்லாம் சேர்ந்து விவசாயிங்களாம் சேர்ந்து போட்டு கொண்டு வரதுனால உங்களுக்கு செலவு மிச்சம்.
ஆமாம் ஆமாங்க. இப்போ இதில் வந்துங்க இந்த 2 தார் இருக்குது இல்லைங்க.
ம் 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 ம்
ஒரு தார் 400 ரூபாய்க்கு போச்சுங்கன்னா இந்த ரெண்டுக்கு அந்த 400 ரூபா ரேட்டுங்க.
ம் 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 ம்
இந்த 4 தார் இருக்குது இல்லைங்க, இது ஒரு ரேட்டுக்கு போச்சுங்கன்னா இந்த 4 தாருக்கு ஒரே ரேட்டு.
ம் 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 ம்
அந்த லாட் நம்பர் போட்டு அந்த தரம் உள்ள காயை பிரித்து வச்சுருவாங்க.
ம் ம். சரி சரி சரி. மொத்தம் 13 தார்.
ஆமாங்க.
ம். சரிங்க, ரொம்ப நன்றி.
இருங்க.